நடிகர் parthiban விஜய் கட்சியில் போய் சேரப்போகிறாரா? தமிழக வெற்றி கழகத்துக்கு நடிகர் parthiban ஆதரவு தெரிவிக்கிறாரா? பரபரப்பான சூழ்நிலையில parthiban போட்ட ட்வீட் ரொம்ப பேசும் பொருளா இருக்கு. என்ன பேசினார் parthiban? Frontwoods நேயர்களுக்கு வணக்கம். விஜய் அவர்கள் தன்னுடைய முதல் தேர்தல் பிரச்சார சுற்றுப்பயணத்தை திருச்சியில ஆரம்பிச்சிருக்கிறார். கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒரு பேச்சு ஒன்று அடிபட்டது. சினிமா நடிகர்கள் அடுத்தடுத்து என்ன பண்றாங்க, அரசியலுக்கு வரப்போறதா தகவல் இருந்தது. சூர்யா அவரு என்ன பண்ணாரு, அரசியலுக்கு வரப்போகிறாரு, தன்னுடைய ரசிகர் மன்றத்தை அரசியல் கட்சி இயக்கமா அவரு வழிநடத்த போகிறாரு அப்படின்ற ஒரு தகவல் வந்தது. ஏன்னா விஜய் அவர்களும் தன்னுடைய ரசிகர் மன்றத்தை விஜய் மக்கள் இயக்கமா மாத்தினார். அதுக்கப்புறம் தான் இப்ப அரசியல் கட்சியா கொண்டு வந்திருக்காரு. சோ அதே பாணியில ஆஹ் சூர்யா அவர்களும் என்ன பண்ண போறாரு, தன்னுடைய ரசிகர் மன்றத்தை இயக்கமா மாத்தி மக்கள் பணியில ஈடுபட வச்சு அப்புறம் அரசியலுக்கு வந்து வந்துடலாம் அப்படின்ற ஒரு ரேஞ்சில தான் ஆஹ் இது ப்ராசஸ் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பேச்சு அடிபட்டது. அடுத்தபடியா தனுஷ் தனுஷ் என்ன பண்ணாருன்னா, தென் மாவட்டங்கள்ல தன்னுடைய ரசிகர் மன்ற நிர்வாகிகளை சந்திச்சு நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். என்னடா இது புதுசா இருக்கு, என்னைக்குமே இது மாதிரி தனுஷ் பண்ணதா நம்மளுக்கு செய்திகள் வரவே இல்லையே, இப்ப என்ன புதுசா தென் மாவட்டங்களை சந்திச்சு நிர்வாகிகளை சந்திச்சு நிர்வாகிகளுடைய குழந்தைகளுக்கு அந்த பள்ளி உபகரணங்கள் கொடுக்கறது, நலத்திட்ட உதவிகள் வழங்குறது, இந்த மாதிரி விஷயங்களை செய்யறாரு, என்னவா இருக்கும் அப்படின்னா, ஏற்கனவே அவங்க மாமனார் ரஜினி அவர் என்ன பண்ணாருன்னா, தன்னுடைய ரசிகர் மன்றத்தை நிர்வாகிகளை சந்திச்சு நான் இப்ப இல்லைன்னா எப்ப வரேன் தேர்தலுக்கு அரசியலுக்கு அப்படின்னு அறிக்கையெல்லாம் கொடுத்தாரு. கன்ஃபார்மா வந்துருவாரு பாயூரு. ஏன்னா ரஜினி இதுக்கு முன்னாடி பல தடவை இது மாதிரி வரேன் வரேன் வரேன்னு சொல்லிட்டு பேக் அடிச்சிருக்காரு. இந்த தடவை வந்துடுறேன் அப்படின்னு தான் சொன்னாரு. அப்பதான் சொன்னாரு, இப்ப இல்லைன்னா எப்ப, அதனால கண்டிப்பா வரேன் அப்படின்னு சொல்ல அரசியல் களமே ஒரு பரபரப்பாயிடுச்சு. ரஜினிகாந்த் வந்துட்டா நிச்சயமா அவர் தான் சிஎம் அப்படின்ற ரேஞ்சில எல்லாம் பேசப்பட்டிருந்தது. இப்படியா இருக்கும் பொழுது வரேன் வரேன்னு சொல்லிட்டு திடீர்னு என்ன பண்ணாரு, பேக் அடிச்சிட்டாரு. ஒருவேளை தன்னுடைய மாமனாருடைய உதவியோடு தன்னுடைய மாமனாருடைய வழியில தன்னுடைய மருமகன் தனுஷ வராரு அப்படின்லாம் பேசப்பட்டது. அவரு அரசியலுக்கு வராரு அப்படின்லாம் பேசப்பட்டது. இப்போ விஜய் அவர்கள் சுற்றுப்பயணத்துல ஈடுபட்டு இருக்கிறாரு, திருச்சி சுற்றுப்பயணத்துல. அப்போ ஒரு நடிகர் வந்து என்ன பண்றாரு, ட்வீட் போடுறாரு, நாலே முக்கா மணிக்கு அரசியல்ல எதிர்பாருங்க, நடக்காது நடக்கும், ஒரு புதுவிதமான விஷயம் நடக்க போகுது, நான் ஒரு அறிவிப்பை கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு நடிகர் parthiban ஒரு ட்வீட் போட்டிருந்தார். உடனே எல்லாருமே ஆஹ் என்ன நினைச்சிருந்தாங்கன்னா, நிச்சயமா நடிகர் பார்த்திபனும் அரசியலுக்கு வரப்போறாரு அப்படின்னு யோசிச்சாங்க. ஒரு சிலர் என்ன பண்ணாங்க, விஜய்க்கு ஆதரவு தர போறாரு அப்படின்னு. ஒரு சிலர் என்ன பண்ணாங்க, விஜய் கட்சியில போய் சேர போறாருப்பா. ஏன்னா விஜய் கட்சியில ஒவ்வொரு நடிகர்களா போய் என்ன பண்ணிருக்காங்க, தன்னுடைய ஆதரவை தெரிவித்து சேர்ந்திருக்காங்க. தாடி பாலாஜி, அப்புறம் நிறைய பேர் இருக்கிறாங்க, சினிமா துறையில இருக்கிறவங்களே நிறைய பேர் இருக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது நடிகர் பார்த்திபனும் விஜய் கட்சியில போய் இணைஞ்சு என்ன பண்ண போறாரு சார். என்னன்னா விஜய் கட்சி ஆரம்பிக்கும் பொழுது நடிகர் பார்த்திபனும் ஆதரவு தெரிவிச்சிருந்தார், சமுத்திரகனி எல்லாருமே ஆதரவு தெரிவிச்சிருந்தாங்க.
சமுத்திரக்கனி எல்லாம் என்ன சொன்னார்னா, விஜய் கூப்பிட்டா நானே போய் பிரச்சாரத்துக்கெல்லாம் ஈடுபடுறேன் அப்படின்லாம் சொல்லியிருந்தார். சோ அப்ப பார்த்திபன் என்ன பண்ணாரு, அவரு விஜய்க்கு வாழ்த்து தெரிவிச்சிருந்தார். ஒருவேளை இந்த ட்வீட் மூலமா ஆஹ் பார்த்திபனும் போய் கட்சியில சேர போறாரு அப்படின்னு தான் எல்லாரும் பேசப்பட்டிருந்தது. ஏதோ ஒரு விஷயம் பண்ண போறாரு. ஆனா ஒண்ணு, பார்த்திபன் வந்து எந்த ஒரு விஷயம் இருந்தாலும் புதுவிதமா செய்வார். அவருடைய அணுகுமுறையே புதுவிதமா இருக்கும், யோசிக்க வைக்கும். ஆனா அது வந்து ரசிக்கவும் வைக்கும், என்ன முகசுளிக்க வைக்காது, ரசிக்க வைக்கும். ஆஹ் அந்த அளவுக்கு புதுவிதமா பண்ணுவாரு. சோ அப்படிதான் பார்த்திபன் இப்படியா ட்வீட் போடும்போது நிச்சயமா இவர் ஏதோ புதுசா பண்ண போறாரு, ஆனா அரசியல்ல இவர் பங்கு இருக்கும் அப்படின்னு தான் எல்லாருமே யோசிச்சிருந்தாங்க. ஆனா திடுதிடுப்புன்னு நாலே முக்காக்கு ட்வீட் போட்டு என்ன பண்றாரு, நான் தான் சிஎம் அப்படின்ற ஒரு படத்துல நான் கதாநாயகனா நடிக்கிறேன், ஜனநாயக நாட்டுல எல்லாருக்குமே உரிமை உண்டு சிஎம் ஆகிறதுக்கு, நானும் சிஎம் ஆகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய பட போஸ்டரை ரிலீஸ் பண்ணி எல்லாருக்கும் ஒரு பேரின்ப அதிர்ச்சியை கொடுத்திருக்கிறாரு நம்ம நடிகர் பார்த்திபன். இதுக்கு முன்னாடி அரசியல் கட்சியில எல்லாம் அவர் நடிச்சிருக்கிறாரு, படத்தை நடிச்சிருக்காரு. இப்போ நான் தான் சிஎம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ட்வீட் போட்டிருக்காரு. அது மாத்திரம் இல்ல, வாக்காளர்களே, பெருமக்களே, ஆஹ் வாக்கள மக்களே, கல களப்பணி வாக்கள மக்களே அப்படின்லாம் சொல்லிட்டு போட்டிருக்காரு, பயங்கரமா போட்டிருக்கிறாரு. இது மாத்திரம் இல்லாம தன்னுடைய கட்சி பேரே அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிருக்காரு. சோத்து கட்சி போடுங்கம்மா ஓட்டு, போட்டு சின்னத்தை பார்த்து சோத்து கட்சியோட நிறுவனர் நம்ம பார்த்திபன் தான் அப்படின்னு சொல்லிட்டு. அது மாத்திரம் இல்லாம அவரு உண்மையிலே வாக்குறுதி கொடுக்கிற மாதிரி, இப்போ ஒரு சிஎம் கேண்டிடேட் என்ன பண்ணுவாங்க, நான் கட்சிக்கு வந்தா இது மாதிரி வந்து உட்கார்றேன், வந்து உட்கார்ற போடும்போது என் சைன் என்னவா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொருத்தரும் என்ன பண்ணுவாங்க, அறிவிக்கணும். இப்போ முதல்வர் ஸ்டாலின் அவர்களா இருக்கட்டும், எடப்பாடி பழனிசாமியா இருக்கட்டும், எல்லாருமே நான் முதல்வரா அமர்ந்தா ஃபர்ஸ்ட் சைன் இதுதான் போடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் சொல்லுவாங்களே. அதே பாணியில நடிகர் பார்த்திபனும் நான் முதலமைச்சர் ஆயிட்டா நான் போடுற ஒரே சைன் என்னவா இருக்குன்னா, எனக்கு பிறகு யாரும் இந்த சிஎம் சீட்ல உட்காரக்கூடாது அப்படின்னு ஒரு கையெழுத்தை நான் போடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கண் முன்ன அவர் வந்து சிஎம் ஆயிட்டாரு, அர அந்த சிஎம் சேர்ல உட்காந்துட்டாரு அப்படின்ற ஒரு விஷயத்த, புதுவிதமான விஷயத்த தன்னுடைய பட அறிவிப்ப, பட போஸ்டர் அறிவிப்ப ஒரு புதுவிதமான ஒரு விஷயத்த வந்து சொல்லியிருக்கிறாரு நடிகர் பார்த்திபன். அதுவும் நடிகர் விஜய் சுற்றுப்பயணம் மேற்கொள்ளும் போது இவரை இப்படி போடும்போது நிறைய கொலாபரேஷன் எதிர்பார்ப்புகள் நிறைய இருந்தது. எல்லாரும் நாலே முக்கால் மணிக்கு ட்வீட் பகுதி, அதுவும் ஆஹ் பார்த்திபனுடைய ட்வீட் பேஜ் வந்து வச்சே பார்த்து என்ன போட போறாரு, என்ன விஷயமா இருக்கும், என்ன நடக்க போகுது. ஒரு பக்கம் விஜய் வந்து தேர்தல் பிரச்சாரத்தை வந்து என்ன பண்றாங்க, முன்னெடுக்கிறாங்க. ஒரு பக்கம் இங்க அரசியல் களம் ஒரு ரொம்ப இதுவா இருக்கு. இந்த இந்த இடையில நடிகர் பார்த்திபன் இந்த மாதிரி விஷயம் போட்டிருக்காரு, என்ன விஷயமா இருக்கும் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே ஒரே எதிர்பார்ப்புல இருந்தாங்க. ஆனா சொன்ன மாதிரி மனுஷன் புதுவிதமா பண்ணிட்டாப்பல. அதுல ஆஹ் அவரு போட்டிருந்தது வாக்கள மக்களே. எல்லாரும் என்ன என்ன நினைச்சிட்டாங்கன்னா வாக்காள பெருமக்களே, தப்பா போட்டாரு. தப்பால இல்ல, அது உன்னிச்சு உன்னிப்பா கவனிச்சு போடுவோம். வாக்கள மக்களே, வாக்குக்கு கள மக்களே, களத்துல இருக்கிறவங்களே மக்கள் தான், வாக்கள மக்களே அப்படின்னு சொல்லி என்ன பண்ணிருக்காரு, போட்டிருக்காரு. பயங்கரமா அவர் என்ன பண்ணிருக்காரு, அவருடைய ஸ்டைல்லயே புதுவிதமா ஒரு பட அனௌன்ஸ்மெண்ட்டை, அதுவும் பரபரப்பான அரசியல் சூழ்நிலையில அவரும் ஒரு பரபரப்பை ஏற்படுத்தி தன்னுடைய ஸ்டைலிலேயே ஒரு புதுவிதமான பட அறிவிப்பை அவர் என்ன பண்ணிருக்காரு, கொடுத்திருக்கிறாரு. இந்த படம் கண்டிப்பா அரசியல் சம்பந்தப்பட்ட ஒரு படம் தான், அதுல எந்த வித மாற்று கருத்து இல்லை. நிறைய கலாட்டாக்கள் இருக்க பொழுது நிறைய விஷயங்கள் சொல்ல போறாரு. அரசியலுக்கு ஏத்தப்படும் சிஎம் எப்படி இருக்கணும் அப்படின்றத தன்னுடைய பாணியிலேயே அவர் என்ன பண்ண போறாரு, சொல்ல போறாரு அப்படின்ற கருத்துல இருக்கு. போடுங்கம்மா ஓட்டு, போட்டு சின்னத்தை பார்த்து சோத்து கட்சி நிறுவனர் அப்படின்னு எல்லாம் சொல்லியிருக்கிறாரு. என்ன நடக்குது அப்படின்னு பொறுத்து வந்து பார்க்கலாம். நடிகர் பார்த்திபன் நான் தான் சிஎம் அப்படின்ற ஒரு பட அறிவிப்பை பரபரப்பான அரசியல் சூழ்நிலையின் மத்தியில ரிலீஸ் பண்ணியிருக்கிறாரு, ஒரு புதுவிதமான அறிவிப்போட. இதை பத்தியோட கருத்து என்ன அப்படின்றது கீழே கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.